الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ச்சியாக நாங்கள் மதீனா நகரம் பற்றியும் மதீனாவுடைய சிறப்பு பற்றியும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சென்ற வாரங்களில் மஸ்ஜிது நபவி சம்பந்தமாக அதனோடு அண்டிய மாலிம்கள் சிறப்பு மிக்க வரலாற்று சிறப்பு மிக்க மிக முக்கியமான இடங்களை பார்த்து வருகின்றோம். சுருக்க குறிப்புகளை நாங்கள் கேட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் எங்களுக்கு எல்லாம் தெரியும், இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மஸ்ஜிது நபவிக்கு முன்னதாகவே கட்டப்பட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சஹாபாக்களுடைய உதவியோடு கட்டப்பட்ட மஸ்ஜிது குபா சம்பந்தமாக இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். மஸ்ஜிது குபா எங்களுக்கு தெரியும், நாங்க இருக்கிற நதிக்கு பக்கத்துல உள்ள பள்ளி தான் மஸ்ஜிது குபா என்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகின்றார்கள். மதீனாவை அடைய முன்னர், மதீனா போர்டரை அடைய முன்னர் குபாவிலே தங்குகின்றார்கள். குபாவிலே தங்குகின்ற பொழுது கட்டப்பட்ட பள்ளி வாயில் தான் குபா என்ற பகுதியிலே கட்டப்பட்ட பள்ளி வாயில் தான் இந்த மஸ்ஜிது குபா. இது மஸ்ஜிது நபவிக்கு அடுத்ததாக மிகப்பெரிய சனத்தொகை தொழக்கூடிய மிகவும் பெரிய அளவிலான ஒரு மஸ்ஜிதாக இந்த மஸ்ஜித் கருதப்படுகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, மஸ்ஜிது நபவியிலிருந்து நடந்து போகக்கூடிய அமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்குரிய காரணம் என்னவென்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழக்கமாக வார வாரத்திலே ஒவ்வொரு சனிக்கிழமை நாளிலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யஅதி மஸ்ஜிது குபா குல்ல சபத் மாஷியன் ராகிபன், நடந்து அல்லது ஏதாவது ஒரு வாகனத்திலே ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்களிலும் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இரண்டு ரக்கா தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது அவர்களுடைய வளமை என்கின்ற ஹதீஸை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. மஸ்ஜிது குபா சம்பந்தமாக இன்னும் ஒரு பிரபல்யமான நாங்கள் தெரிந்திருக்கின்ற மிக முக்கியமான ஹதீஸ் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஹர ஃபீ பைத்திஹி சும்மா அத்தா மஸ்ஜிது குபா வ ஸல்லா ஃபீஹி கான லஹு கஅஜ்ரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வீட்டிலே சுத்தமாகி ஒழு எடுத்துக்கொண்டு மஸ்ஜிது குபாவுக்கு வந்து இரண்டு ரக்கா தொழுகின்றாரோ அவருக்கு உம்ராவுடைய நன்மை உள்ளதாக, உம்ராவுடைய நன்மை இருக்கின்றது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பள்ளிவாயல் இது. இன்னும் ஒருவர் உம்ரா செய்தால் என்ன நன்மையோ அவ்வாறான நன்மையை இந்த பள்ளியிலே தொழுகின்ற பொழுது எமக்கு பெற்றுத்தரும் என்ற இன்னும் ஒரு மிக சிறப்பம்சத்தையும் இது கொண்டிருக்கின்றது என்ற செய்தியினை நாங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். அதோடு மஸ்ஜிது குபாவுக்கு அருகாமையிலே இன்னும் ஒரு இடம் இருக்கின்றது, பேரு அரீஸ் என்கின்ற ஒரு கிணறு. மஸ்ஜிது குபாவை ஒட்டி அந்த வளாகத்திலே பேரு அரீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு இருக்கின்றது. அந்த கிணறு சம்பந்தமான வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அரீஸ் என்பது ஒரு யகூதியுடைய பெயர், அவருடைய பெயரே தான் அந்த கிணற்றுக்குரிய பெயராக இருந்தது. பிறகு இப்பொழுது எழுதப்பட்டிருக்கின்றது அதிலே பேருல் ஹாத்தம். ஹாத்தம் என்று சொன்னால் ரிங், மோதிரத்துக்கு சொல்லுவாங்க. பேருல் ஹாத்தம் என்று சொல்லப்படுகின்ற ஏற்கனவே பேருல் அரீஸ் என்று அறியப்பட்ட ஒரு கிணறு உள்ளது. இந்த கிணறு எந்த அளவு அல்லாஹ்வின் தூதரோடு சம்பந்தப்படுகின்றது என்று சொன்னால், இதிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் அருந்தியதாக செய்திகள் வருகின்றது. இன்னும் பேருல் ஹாத்தம் மோதிரத்துடைய கிணறு என்று எப்படி பெயர் வருகின்றது என்று சொன்னால், எங்களுக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காணப்பட்ட மோதிரம், நுபுவத்துடைய அடையாளமாக ஒரு மோதிரம் அல்லாஹ்வுடைய தூதர் வைத்திருந்தார்கள். அந்த மோதிரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையிலிருந்து இந்த கிணற்றில் விழுந்து விடுகின்றது. அதற்கு பிறகுதான் இது பேருல் ஹாத்தம் மோதிரத்துடைய கிணறு என்று பெயர் பெறுகின்றது. இது ஒரு அம்சம். இன்னும் ஒரு அம்சம், அந்த கிணறு சிறப்பம்சமாக அமைவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூன்று கலீஃபாக்களுக்கும் மூன்று சஹாபாக்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கிணற்றடியில் வைத்துத்தான் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறியதாக செய்திகளை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே இந்த பேருல் பேரு அரீஸ் என்று அறியப்பட்ட பேருல் ஹாத்தம் இதுவும் இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிணறு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மஸ்ஜிது கிபிலத்தை. கிபிலா என்று சொன்னால் என்ன? ஒரு கிபிலாவுக்கு சொல்லுவோம். இந்த பள்ளிவாயிலுக்கு பேர் வந்து கிபிலத்தை, இருமை. அரபுல அரபியில வந்து ஒருமை, இருமை, பன்மை மூன்று இதுகளும் இருக்கின்றது. எனவே கிபிலத்தைன் என்று சொன்னால் இரண்டு கிபிலா கிபிலா என்று அர்த்தம். அந்த பள்ளி வந்து இரண்டு கிபிலா உள்ள பள்ளி என்று அறியப்படுகின்றது. இந்த பள்ளியினுடைய வரலாறு முக்கியத்துவம் என்ன என்று பார்த்தால், இதுவும் இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியமான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்புபட்ட ஒரு பள்ளியாகும். மஸ்ஜித் கிபிலத்தைன் என்று பெயர் இருப்பது போல் இதற்கு மஸ்ஜித் பனு சலமா என்றும் சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்பத்திலே மஸ்ஜிது கிபிலத்தைன் என்று பெயர் வர முன்னர் சலமா என்று சொல்லக்கூடிய வீட்டிலே தான் தொழுகை நடத்தக்கூடியவர்களாக இருந்து வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுகை நடாத்தினார்கள், தொழுது வந்தார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி கிபிலா இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதருடைய எதிர்பார்ப்பு, ஆசை, அவர்களுடைய துவாக்கள் எல்லாம் மஸ்ஜிதுல் ஹராம் கிபிலாவாக வர வேண்டும் என்று ஆசை இருந்தது. அந்த அடிப்படையிலே அந்த பனு சலமா என்று சொல்லக்கூடிய அந்த நபருடைய வீட்டிலே தொழுகை நடாத்தி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே லுஹர் அல்லது அசர் என்று சொல்லப்படுகின்றது. அந்த தொழுகை நேரத்திலே அல்லாஹ்வுடைய அல்லாஹு தாலா அல் குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றான். சூரத்துல் பக்கராவிலே நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ர் அல் மஸ்ஜிதில் ஹராம், நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டு ரக்காத்துக்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுது தொழுதிருக்கின்றார்கள். அடுத்த இரண்டு ரக்காத்துக்களும் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழப்படுகின்றது. எனவே இந்த ஒரு நிகழ்வு நடந்ததால் தான் இது கிபிலத்தை இரண்டு கிபிலா உள்ள பள்ளி வாயில் என்று பெயர் பெறுகின்றது. இதுவும் எனவே இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பள்ளி வாயில் என்பதாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இன்னும் ஏராளமான மஆலிம்கள் முக்கியமான இடங்கள் இருக்கின்றது. இன்னும் ஒரு செய்தியை பார்த்து முடித்துக் கொள்வோம். எங்களுக்கு தெரியும், கஸ்வத் ஹன் உஹத், நிறைய யுத்தங்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே நடைபெற்றிருக்கின்றது. அந்த யுத்தங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் இருக்கின்ற மதீனா மாநகரிலே அல்லாஹ்வுடைய தூதர் கலந்து கொண்ட எத்தனையோ யுத்த இடங்கள், யுத்தங்கள் இருக்கின்றது. ஏற்கனவே பார்த்ததை போல அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை நடாத்திய, அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை தொழுத பள்ளிவாயல்கள் இருப்பதை போல யுத்தம் செய்த இடங்களும் இருக்கின்றது. அதிலே மிகவும் முக்கியமான யுத்தம் தான் கஸ்வத் உஹத். நம்ம முதலாவது இதிலே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம், எல்லோரும் உஹது யுத்தம் அல்லது உஹது மலை என்று சொல்லுவோம். இதுக்கு சரியான பேர் என்னன்னு சொன்னா உஹுத், உஹத் அல்ல உஹுத். சரியான ஹதீஸ்களிலே வந்திருக்கக்கூடிய செய்தி மிஸ்லு ஜபலி உஹுத். அந்த செய்தியை ஆரம்பமாக தகவலுக்காக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருகின்றார்கள். ஹிஜ்ரி இரண்டிலே மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடைபெறுகின்றது, பத்ரி யுத்தம். இஸ்லாமிய வரலாற்றிலே முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கின்றது. அந்த வெற்றிக்கு பழி தீர்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்றார்கள், நிறைய காரணங்களோடு. ஹிஜ்ரி மூன்றிலே திரும்பவும் உஹது யுத்தம் ஆரம்பமாகின்றது. உஹது யுத்தத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாத்துக்கு இஸ்லாத்துக்கு அவர்களுடைய வருகை மூலம் பின்னால் இஸ்லாம் எவ்வளவு வளர்ச்சி பெற்றது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுடைய படைக்கு தலைமை தாங்குகின்றார்கள். அதனை போல எதிரி தரப்புலே மிகவும் முக்கியமாக Abu Sufyan, Khalid ibn Walid, Ikrima போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் பங்கு பெற்றதோடு இந்த யுத்தம் ஆரம்பமாகின்றது. எங்களுக்கு தெரியும், எத்தனையோ யுத்தங்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே நடைபெற்றிருக்கின்றது. எல்லா யுத்தங்களிலும் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், காபிர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் வழமைக்கு மாற்றமாக இந்த யுத்தத்தை பொறுத்தவரையிலே வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை என்ற அந்த நிலைப்பாட்டுக்கு மத்தியிலே நடைபெற்று முடிந்த ஒரு யுத்தமாகும். ஏனென்று சொன்னால் ஒரே ஒரு காரணம், அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய அந்த வாக்குக்கு, அல்லாஹுடைய தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்ததுதான் காரணம் என்பதாக நாங்கள் வரலாறுகளிலே ஹதீஸ்களிலே பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் யுத்தம் நடக்க முன்னர் அம்பெய்கின்ற அம்பு எய்வதில் மிகவும் திறமையானவர்களில் ஜபல் ருமாத் என்று சொல்லக்கூடிய அந்த மலைப்பகுதியிலே நியமிக்கின்றார்கள். என் எக்காரணம் கொண்டும் இறங்கக்கூடாது, எங்களுடைய கட்டளை வரும் வரைக்கும் என்ற செய்தியினையும் சொல்லுகின்றார்கள். ஆனால் அதற்கு மாற்றமாக யுத்தம் நிறைவடைய முன்னர் இவர்கள் அந்த மலையிலிருந்து இறங்கி விடுகின்றார்கள். எதிரி தரப்பினர்கள் அபூ சுஃபியான், ஆஹ் ஹாலித் இப்னு வலீத் போன்ற தளபதிகள் எல்லாம் மிகவும் யுத்த தந்திரத்திலே மிகவும் உச்சத்தை அடைந்தவர்கள். இவர்கள் இதனை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி மலையில் பின்னால் இருந்தும் தாக்க தொடங்குகின்றார்கள். இதிலேதான் நிறைய இழப்புகள் வருகின்றது. குறிப்பாக எழுபது சஹாபாக்கள் அதிலே கொலை செய்யப்படுகின்றார்கள், ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நேசித்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதிலேதான் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள், கொலை செய்யப்படுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹதீஸ்களிலே வருகின்றது, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹு அவருடைய அந்த ஷஹீதுக்கு அவர்கள் மரணித்ததற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அழுதார்கள். வேறு எந்த நபர்களுக்கும் அந்த அளவு அழுததில்லை என்றவாறெல்லாம் நாங்கள் செய்திகளை பார்க்க முடியுமாக இருக்கின்றது. இது சுருக்கமான ஒரு இந்த உஹத் உஹத் யுத்தத்தினுடைய வரலாறு. இதிலே இன்னும் ஒரு செய்தி மிகவும் முக்கியமாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மலையை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் அளவுக்கு இந்த மலை தொடர் இருக்கின்றது. உஹத் மலை தொடர் என்று சொல்லுவோம். இது நேரடியாக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியின் மூலம் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டினால் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், தரிசித்திருக்கின்றோம். நாங்கள் கட்டாயமாக பேண வேண்டிய இன்னைக்கு எமது ஊர்களில் அல்லது இங்கிருந்தாலும் சரி நாங்கள் கவனஈனமாக இருக்கின்ற ஒரு விடயம்தான் ஜனாசா வீடுகள் புறக்கணிக்கப்படுவது. இன்னைக்கு ஜனாசா செய்திகள், ஜனாசா வீடுகள் எல்லாம் இப்ப நாட்டிலே இருக்கிற டைம் இப்ப எந்த அளவு சூழல் மாறி இருக்கின்றது என்று சொன்னால், ஜனாசா செய்திகள் அறிவிப்புகள் நாங்கள் செவிமடுக்கின்ற பொழுது யாராவது தெரிந்தவர்கள் அதிலே வருகின்றார்களா, தெரிந்தவர்களுடைய பெயர் சொல்லப்படுகின்றதா என்று கேட்டு ஜனாசா வீடுகளுக்கு செல்லுகின்ற வளமை தற்பொழுது மாறி இருக்கின்றது.
அந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள், யார் ஒருவர் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டு அடக்கம் செய்யும் வரைக்கும் இருக்கின்றாரோ அவருக்கு இரண்டு கீராத் நன்மைகள் இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு கீராத் என்றால் என்ன என்று தெரியாது. திரும்ப கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் கீராத் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உஹத் மலையளவு நன்மை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே இரண்டு கீராத் என்றால் இரண்டு மலையளவு நன்மை என்பதாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நேரடியாக எங்களுக்கு பார்க்கின்ற அந்த சந்தர்ப்பமும் இருக்கின்றது. இப்படியான நன்மைகளை குறுகிய நேரத்துக்குள் பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ஜனாசாவுடைய தொழுகை. இங்கும் மஸ்ஜிதுன் நபவியிலே நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் அந்த தொழு தொழுகை முடிந்ததுக்கு பிறகும் அந்த சந்தர்ப்பத்தை அடைய எங்களுக்கு ஏராளமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஊர்களிலும் இந்த செய்திகளை நாங்கள் சொல்ல வேண்டும். ஜனாசா வீடுகள் கட்டாயமாக கவனம் எடுத்து நாங்கள் சென்று தரிசித்து தொழுகையிலே கலந்து கொண்டு அடக்கம் செய்யும் வரைக்கும் இருக்க வேண்டும், இப்படியான நன்மைகளை பெறுவதற்கு. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த விடயத்தையும் நாங்கள் கவனித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் படித்த விடயங்களை நாங்கள் எமது வாழ்க்கையிலே அமல்படுத்துவோம். மேலதிகமான செய்திகளை எமது குடும்ப அங்கத்தவர்களுக்கும் சொல்லிக் கொள்வோம். அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்வதைப் போல நாங்கள் எவ்வாறு எங்களை நரக நெருப்பை விட்டு நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமோ அதனை போல் எங்களுடைய குடும்பங்களையும் பாதுகாக்க வேண்டிய அவசியப்பாடு கடப்பாடு இருக்கின்றது. வல்ல ரப்புல் ஆலமீன் நரகிலிருந்து என்னையும் உங்களையும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.